இந்த வீடியோவில் ஒரு 3 விஷயங்கள் பேசி ஆகணும் வந்து. ஏன்னா 3 விஷயங்கள் வந்து ரொம்ப விரிவாலாம் நம்ம பேச முடியாது வந்து. அது அப்படியே போயிட்டு இருக்கிறது. ஒன்று வந்து விஷால் சாய் தன்சிகா திருமணம், அந்த திருமணத்துக்கு பின்னணியில் உள்ள ஒரு விஷயங்கள். அப்புறம் வந்து பெரிய பாய் அப்படின்னா நான் என்ன கசாப் கடை வச்சுருக்கேனா அப்படின்னு ரகுமான் வந்து ஜாலியாக பேசினாலும் அதை வந்து எடுத்து ஒரு விஷயம், பெரிய பாய்னா இப்போ கசாப் கடை தானா, பாய்னால கசாப் கடை தானா அப்படின்ற மாதிரியான ஒரு இது. thug life ஜூன் 5 ஒரு பரபரப்பு, எல்லா இடங்களையும் அப்படியே ப்ரொமோஷனுக்கு போயிட்டே இருக்கிறாங்க. பாம்பேயில் ப்ரொமோஷன் நடந்தது, மணிரத்னம் பண்ண சம்பவங்கள்லாம் தெரியும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா சுகர் பேபி சாங்கு, குறிப்பாக த்ரிஷா சுகர் பேபியா, சுகர் பேபினா என்னையா இப்படின்ற விவகாரம், இதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, முதல் விஷயம் வந்து விஷால் சாய் தன்சிகா. முக்கியமாக சொன்ன எனக்கு இதுதான் ஞாபகத்துக்கு வருது. ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் வந்து மீரா கதிரவன், அவள் பெயர் தமிழரசி அப்படின்ற ஒரு படம் எடுத்த மீரா கதிரவன் இப்போ கூட ஒரு படம் வந்து ஒரு இஸ்லாத்தை பின்னணியாக வச்சு ஒரு படம் நம்ம கடையநல்லூர் பகுதியினுடைய பேக்ட்ராப்பில் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த படம் முடியலன்னு கஸ்தூரிராஜா தான் அதில் வந்து மெயின் லீட் ரோலில் நடிச்சிருக்காரு. படம் பிரமாதமாக வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. மீரா கதிரவன்லாம் ஒரு இலக்கியத்திலிருந்து சினிமாவுக்கு வந்தவர். உண்மையிலே வந்து ஒரு கவனிக்கப்படக்கூடிய டைரக்டராக வர வேண்டியவர். ஓகே, அவருடைய ஒரு படம் விழித்திருன்னு ஒரு படம் வந்து 7 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு டி நகர் கிளப்பில் நடந்த ஒரு ப்ரெஸ் மீட்டு, தன்ஷிகா அந்த அந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. இப்போ டிஆர் பேரை வந்து தன்ஷிகா சொல்லலன்றதுக்காக வந்து பயங்கரமாக அந்த ப்ரெஸ் மீட்டில் வச்சு வாங்கு வாங்கு வாங்குன்னு வாங்கியிருப்பார் வந்து டிஆர் வந்து. அந்த நேரத்தில் ஏன் அவ்வளோ கோவப்பட்டாருன்னு தெரியல. வந்து நான் யார் தெரியுமா, நான் எது தெரியுமா, நீ அவங்க பேரை சொன்ன, வெங்கட் பிரபு பேரை சொன்ன, கிருஷ்ணா பேரை சொன்ன, வித்தார்த்து பேரை சொன்ன, ஆச்சா போச்சா, நான் எங்கேருந்து வந்தவன் தெரியுமா, மாயவரத்துலேருந்து எம்ஏ படிச்சுட்டு வந்தவன் நான், ஒருதலை ராகத்தில் வந்து இது பண்ண, அப்படி இப்படின்னு ஒரு கட்டத்தில் பேச ஆரம்பித்தோன்னே அங்கே வந்து அந்த மேடையிலே சாய் தன்ஷிகா அப்படியே கண்கலங்கி இதுவான பொழுது ஒட்டு மொத்தமாக அவங்க மேலே, தன்ஷிகா மேலே தான் அந்த கவனம் போச்சு. மீடியாக்களும் பெருமளவில் ஏன் இப்படி வந்து டிஆர் இப்படி பேசக்கூடியவரே கிடையாது, ஏன்னா அங்கே வெங்கட் பிரபு மற்றவங்களாம் கூட அப்படியே ஒரு கட்டத்தில் இவர் பேச பேச தன்ஷிகா அழ அழ சைலண்ட் ஆகிட்டு இருப்பாங்க. அப்புறம் அவங்க எதுவும் எதிர்மனையே பேசாமல் அந்த இது முடிஞ்ச பிறகு நிறைய நிறைய பேர் வந்து டிஆர் விமர்சனம்லாம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் கூட நான் ஏதோ ஒரு கருத்து கேட்கும்போது செல்ஃபோன்லாம் கூட சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருந்தார் வந்து. அது என்ன இதுக்காக பேசினாருன்னு தெரியல, பரபரப்பாக பேசினாரா, அப்புறம் அந்த படம் வந்து வெளியே தெரியணுன்றதுக்காக இப்படி ஒரு மேட்டரை பேச வச்சாரா, ஒரு சின்ன படம் ஏதாவது ஒன்று பேசி அப்படி கொண்டு வரணும், அதுக்கு ஏன் வந்து தன்ஷிகாவை போட்டு இந்த அடி அடிக்கணுன்ற மாதிரியான விஷயம். அப்புறம் ஒரு அந்த சமயத்தில் ஒரு 3 மாதம் 4 மாதம் கழிச்சு ஒரு சேனலுக்கு தன்ஷிகா ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க வந்து. அதில் என்னென்னா, அன்றைக்கி அவர் டிஆர் சார் பேசும்போது எனக்கு வந்து உச்சபட்சமாக கோபம் வந்தது. நான் ஒரு கோவக்காரி தான், ஆனால் நான் சமீப காலமாக வந்து ஆன்மீகத்தில் இருக்கேன், தியானம் யோகா மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனால என்னுடைய கோபத்தை நான் கட்டுப்படுத்திக்கிட்டேன்.
தன்னையும் ஆன்மீகவாதி, கடவுள் நம்பிக்கை உள்ளவர்னு சொல்லக்கூடிய டிஆர் வந்து இப்படி பேசுனது, எந்த ஆன்மீகவாதியும் கடவுள் நம்பிக்கை கொண்டவர்களும் ஒரு பெண்ணை ஒரு மேடையில் வச்சு இப்படி வந்து ஒரு அழ வைக்கிற அளவுக்கு யாரும் பேச மாட்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. தன்ஷிகா வந்து tamil cinema வில் ரொம்ப போராடி பெரிய கதாநாயகி இல்லைன்னாலும் வந்து சினிமாவில் ஒரு பெரிய விஷயங்க அது. அது அது நடிகராக இருக்கட்டும், நடிகையாக இருக்கட்டும், இயக்குனராக இருக்கட்டும், திறமையை தாண்டி அதிர்ஷ்டம்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த அதிர்ஷ்டம் அவருக்கு வந்து ஒரு இரண்டாம் நிலை கதாநாயகியாக, இரண்டாம் நிலை நடிகையாக மட்டும்தான் கொடுத்தது. எல்லா திறமையும் உள்ளனர். நீங்கள் பேராண்மை படம் ஒரு பெரிய ஒரு உதாரணமாக சொல்லலாம் வந்து. அப்புறமா இவர் ஓகே. அப்புறம் தன்ஷிகா, இப்போ சாய் தன்ஷிகான்னு பேரை மாற்றினாங்க. அப்புறம் ஒரு தமிழ்நாட்டு பெண் குறிப்பாக வந்து அவங்க அம்மா கூட ஒரு நடிகைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல வந்து. திடீர்னு யாரும் எதிர்பார்க்காம விஷால் எனக்கு கல்யாணம் நான் முடிவு பண்ணிட்டேன், நடிகர் சங்க கட்டடம் வந்து திறக்கிற நேரத்தில் நான் திருமணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்போது அவரும் ஒரு 50 வயதை தாண்டிட்டார். விஷாலுக்கும் வந்து ஒரு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பிரச்சனை ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது எவ்வளோ. ஏன்னா விஷாலுடைய தந்தை மிகப்பெரிய ப்ரொடியூசர் வந்து ஜி.கே. ரெட்டி வந்து I love இண்டியான்னு 90 காலகட்டங்களில் சரத்குமாரை வச்சு மிக பிரம்மாண்டமான ஒரு படம் எடுத்தவர் வந்து. இது ஒட்டகங்கள்லாம் வந்து ரியலாக எடுக்கணுன்றதுக்காக ஒட்டகங்கள் மேலே வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணி சில ஒட்டகங்கள்லாம் கூட இதுவாச்சு வந்து. அது அந்த நேரத்தில் நம்ம ப்ளூ கிராஸ் மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லை, ரொம்ப அப்போ இருந்த மீடியாக்கள்லாம் எழுதியிருந்தாங்க. ஒரு கிரைனைட் வியாபாரி வந்து பானின் சில்வர் ஸ்பூன் விஷால் வந்து அவருக்கு இருக்கிற அந்த வசதிக்கும் அவருக்கு இருக்கிற அந்த பணத்திற்கும் அவர் வந்து இந்த மாறுகண்ணு வேஷத்தில் குப்பமேட்டில் அவன் இவன் படத்தில் நடிக்கணும்னு அவசியமே கிடையாது. அங்கே நடிக்க ஆரம்பித்த ஒரு விஷயம்தான் அவருக்கு நரம்பு தளர்ச்சி மாதிரியான விஷயங்கள்லாம் கண் பார்வை கோளாறுலாம் ஏற்பட்டதாக ஒரு தகவல் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. அது விஷால் எங்கேயும் வந்து பொது மேடையில் சொல்லலை. ஆனால் சமீப காலமாக விஷாலை வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றுனது வந்து அவர் உடல் சார்ந்த மன சார்ந்த விஷயங்கள் இருக்குல்ல, அதுதாங்க வந்து ஒரு இடத்துல பிரியாணி சாப்பிடும்பொழுது அப்படி கடவுளை வேண்டுறது அதுலேருந்து ஆரம்பித்து அது யோகி பாபு கூட ஒரு இடத்துல கிண்டல் பண்ணியிருப்பார் வந்து. அப்புறம் குறிப்பாக மதகஜ ராஜா படத்தினுடைய ப்ரொமோஷன் லீலா பேலஸ் ஹோட்டல் இருக்கும்போது கையை தட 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 தடன்னு ஆடி நான் கூட பேசியிருந்தேன் வந்து, நான் எதிராக கூட பேசுகிறது வந்து அவருடைய உடல் என்ன கோளாறாக என்ன இதுவோ அதை பெரிய விஷயமா வந்து அவருக்கு வந்து அந்த பழக்கம் இருக்குது, இந்த பழக்கம் இருக்குது, அவர் ஜிம்முலேயே கிடப்பார். குறிப்பாக அவருக்கு வந்து போதை வஸ்துக்கள் இல்லாத இதுவே கிடையாதும்போது அவர் ஓப்பனாக ஒரு இன்டர்வியூவில் இப்போ சொன்னார் வந்து. என்ன விழுப்புரத்தில் நடந்த அந்த திருநங்கைகளுடைய விழாவில் போனப்போ அதே போல் மயக்க அடித்து அங்கே விழுந்தார். விழுந்தவுடனே முன்னாள் அமைச்சர் பொன்முடியெலாம் கூட ஒரு காரில் ஏற்றி அவரை வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணி மெட்ராஸ் அமுச்சு வைங்க அப்படின்னு சொல்லி அந்த படம் பரபரப்பாச்சு. அப்புறம் திரும்ப உடம்புலாம் நல்லாகி மறுபடியும் அந்த திருநங்கையில் இதெல்லாம் போய் வாழ்த்துலாம் சொல்லிட்டு வந்தார். அப்போது ஓப்பனாக ஒரு சேனலுக்கு சொல்லியிருந்தார், எனக்கு கெட்ட பழக்கம்லாம் இருந்தது, எல்லா கெட்ட பழக்கமும் இருந்தது, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அதெல்லாம் நான் விட்டுட்டேன், அது சொல்கிறதுக்கு ஒரு பெரிய தைரியம். அந்த இடத்துல சொன்னார், எனக்கு விரைவில் திருமணம், பொண்ணு யார் அப்படின்பொழுது அது ஒரு சஸ்பென்ஸ் அப்படின்னாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஷாலுடைய வாழ்க்கையிலும் காதல், நிச்சயதார்த்தம், ஏமாற்றம் இதெல்லாம் நடந்திருக்கு. ஒரு நடிகை அவங்க கூட தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு, அந்த நடிகை பேரை சொல்ல விரும்பலை, அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. அப்புறம் அவங்க அப்பா சண்டைக்கு வருவார், அவங்க அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு, அப்புறம் ஏமாற்றம் ஆயிடுச்சு, அது தள்ளி போயிடுச்சு அப்படின்னு. அப்புறம் ஒரு பெண் கூட நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய் அது என்ன குளறுபடியாச்சும் தெரியல வந்து. நீங்கள் விஷாலோடைய அப்பா அம்மா பெரிய கோட்டீஸ்வரர், அண்ணா நகரில் பெரிய வீடு, விஜயவாடாவில் பெரிய சுரங்கம் இருக்குது, எல்லாம் ரைட்டு. அவங்களுக்கு ஒரு மனசு ஒன்று இருக்கு இல்லைங்களா? தான் மகனுக்கும் ஒரு கல்யாணம் நடக்கணும், அவங்களும் வந்து ஒரு பேரனோ பேத்தியோ கொடுக்கணும், இந்த மடியில் வச்சு கொஞ்சணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்லாம் இருக்கும். விஷாலே வந்து நடிகரானதே பெரிய விபத்து தாங்க வந்து. அவங்க அண்ணன் தான் வந்து நடிகரானவர் வந்து, அவர் தான் நடிக்க வந்தவர் வந்து, இவர் அசிஸ்டன்ட் டைரக்டர். அப்படியே காலம் மாற்றிடுச்சு. இன்றைக்கி ஓகே, இன்றைக்கி சாய் தன்ஷிகா கூட ஒரு திருமணம் செஞ்சுக்க போகிறாரு. வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். யோகிடான்ற அந்த ஃபங்க்ஷனில், அந்த சினிமா ஃபங்க்ஷனில் ரெண்டு பேரும் சொல்லியிருந்தாங்க. இதில் விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அது ராதாரவி அவர்கள் கூட சொல்லியிருந்தார் வந்து, இப்போ ஜாதகத்தை பாருப்பா அப்படின்னாரு. அதனுடைய அர்த்தம் என்னென்னா, நீங்கள் கடைசி வரைக்கும் ஒற்றுமையாக எல்லாரும் இந்த ஊர் வாய்க்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக எந்த வித சண்டை சச்சரவுகள் இல்லாமல் நீங்கள் வாழணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். Right, okay. இதோட பார்த்தீங்கன்னா ஜூன் 5 thug life பெரிய பரபரப்பாக இருக்குது. சுகர் பேபி அப்படின்னு த்ரிஷா படத்தை போட்டிருந்தாங்க. இப்போ சுகர் பேபினா என்னயா அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. ஆரம்பத்துலேருந்தே வந்து இந்த படத்தினுடைய ஒரு சிங்கிள்ஸ் வந்திருந்தது. அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் லுக்லாம் வந்திருந்தது. அப்புறம் யார் யாரெல்லாம் இது உள்ள ஆர்டிஸ்ட்டுன்னு இருந்தப்போ கமலஹாசனுக்கு அபிராமி ஜோடி, அப்போ சிம்புக்கு வந்து த்ரிஷா ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு ட்ரெய்லர் வந்தப்போ எப்போ கமலஹாசன் வந்து அபிராமி கூடயும் ஜோடியாக இருக்கார், த்ரிஷா கூடயும் ஜோடியாக இருக்கார், அப்போ என்ன சிம்பு வந்து பேச்சுலரா, அவருக்கு யார் தான் ஜோடி அப்படின்னும் போது இல்லை இல்லை ஏதாவது சஸ்பென்ஸ் வச்சுருப்பார் உலகநாயகனோ மணிரத்னமோ அப்படின்பொழுது சுகர் பேபி செகண்ட் சிங்கிள். அது என்னையா சுகர் பேபி சுகர் பேபி அப்படின்போது ஹாலிவுட்டில் நிறைய சுகர் பேபி சுகர் டேடி அப்படின்ற மாதிரியான படங்கள் வெப்சீரிஸ்லாம் வந்திருக்குது அப்படின்போது அது ஒரு கெட்ட வார்த்தை, அவங்களுக்கு நல்ல வார்த்தை, இது ஒரு கெட்ட வார்த்தை, ஒரு கெட்ட, அதாவது நம்முடைய கலாச்சாரத்திற்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயம். சரி, சுகர் பேபினா என்ன அப்படின்பொழுது வயதானவர்கள் இருக்காங்களே ஆண்கள், அவர்களுக்கு ஒரு இல்லீகலாக இருக்கக்கூடிய பெண்களை தான் அப்படி குறிப்பிடுவார்கள் அப்படின்பொழுது ஓகே, கதை ஏற்கனவே என்னன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ கன்ஃபார்மாக சிம்புவுக்கு த்ரிஷா ஜோடி இல்லையா, இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான். சரி, இவங்க ஏன் வந்து கமல் கூட வந்து அப்படி ஒரு இல்லீகலாக இருக்காங்க, அப்போ அபிராமி தான் ஒய்ஃபா, இதெல்லாம் அடுக்கடுக்கான கேள்வியெலாம் இருக்கும். அதுக்கான பதில் நம்மக்கிட்ட இல்லை. காரணம் என்னென்னா, மறுபடியும் சொல்கிறது, கமலஹாசனும் மணிரத்னமும் இதுதான் கதைன்னு நம்ம ட்ரெய்லரில் பார்த்து முடிவு பண்ண முடியாது. ஒரு கண்டிப்பாக ஒரு சஸ்பென்ஸ் வச்சுருப்பாங்க. அது ஜூன் 5ஆம் தேதி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் தெரியும். ரெண்டாவது ப்ரொமோஷன், இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷன் பண்ணாங்க. ப்ரொமோஷன் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கமலஹாசன் அதில் ரொம்ப தேர்ந்த ஒருத்தர். அது விக்ரம் படத்தெல்லாம் அந்த வெற்றிக்கு காரணமே அந்த ப்ரொமோஷன் தான், மிகப்பெரிய ப்ரொமோஷன். இப்போ குறிப்பாக அந்த மும்பைக்கு போயிருந்தாங்க. ஒருத்தர் வந்து ஒரு மீடியா நண்பர் மணிரத்னம் கிட்ட ஒரே சரமாரியாக ஹிந்தியில் வந்து கட கட கடன்னு கேள்வி கேட்ட உடனே, ஸ்டாப் ஸ்டாப் பிரதர், எனக்கு சப்டைட்டில் பார்த்து தான் வந்து எல்லாமே பிடிக்குது, நீங்கள் கேட்ட கேள்விகள்லாம் நான் வந்து சப்டைட்டில் பார்த்தா தான் முடியும் அப்படின்போது கமலஹாசன் கிட்ட அந்த கேள்விக்கான அர்த்தம் கேட்டபொழுது, இவ்வளோ காலம் இவ்வளோ அதாவது இந்தியில் நீங்கள் ஹிந்தியில் நார்த்துலேருந்து வரவங்க யார் டைரக்ஷன் நடிக்க போகிறீங்க அப்படின்னா மணி சார், மணி சார் அப்படின்ற அளவுக்கு மணிரத்னம் ஹிந்தி தெரியாதா, ஹிந்தி தெரிஞ்சு நடிக்கிறாரா, இல்லை ஹிந்தி பேச மாட்டேன் போடான்னு தைரியமாக அங்கே சொல்லியிருக்காருன்னா நம்ம விசாரிக்கிறோம் ஹிந்தி அந்த அளவுக்கு அவருக்கு தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும் அப்படின்போது. நீங்கள் ஆழ்வார்பேட்டையில் கமலஹாசன் வந்து எல்டாம் சுருட்னா பின்னாடி வீனஸ் காலனி ஆரம்பத்துலேருந்து வந்து வீனஸ் ஸ்டுடியோ அப்படி இருந்து வந்தவங்க தான் வந்து. அதே சமயத்தில் கமலஹாசன் சொல்லவே தேவையில்லை, நீங்கள் ஏதாவது கக்கா புக்கா அப்படின்னு ஒரு மொழி இருக்குன்னா அதில் கூட பதில் சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து. ஆனால் அந்த மேடையில் தைரியமாக சொன்ன ஒரு மணிரத்னம். ஏன்னா நல்லா ஞாபகம் இருக்குது, ரஜினிகாந்த் பாம்பேக்கு வந்துட்டா அங்கே இருக்கிற அந்த மராட்டிய பத்திரிகைகளுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு உணர்வு வந்துடும் வந்து. என்னென்னா பூர்வீக மராட்டி தானே, நம்ம ஊர்க்காரர் வந்து ரஜினி கூட ஒரு இடத்துல சொல்லியிருப்பார் வந்து, இப்போ இங்கே இருந்தால் என்னை வந்து கன்னடக்காரன்றீங்க, நான் பெங்களூர் போனால் நீ வந்து மராட்டி தானே அப்படின்றீங்க, நான் மராட்டி போனால் நீ கன்னடக்காரன் தானே அப்படின்னு, நான் எங்கே தான் இருக்குது இந்தியாவுக்குள்ளே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பார். அவங்களுக்கு என்னென்னா இங்கே பூர்வீகம் இது தானே, இந்த விதை தானே வந்து சூப்பர் ஸ்டார். அப்போ ஒரு ப்ரெஸ் மீட்டில் கூட கேட்பாங்க மராட்டியில் பேசுங்கன்னு வர்றது. அதுக்கு ரஜினி சொல்லுவார் வந்து, மராட்டி எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது, ஏன்னா என்னுடைய முன்னோர்கள் நான் சின்ன குழந்தையா அல்லது நான் இதுவாக இருக்கும்போதே கிளம்பி பெங்களூருக்கு பிழைக்க போயிட்டாங்க, அதனால் எனக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒருவேளை அவங்க முன்னோர்கள் தெரிஞ்சிருக்கலாம், ஹிந்தியில் கேளுங்க, நான் தெரிஞ்ச ஹிந்தியில் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். இங்கே மணிரத்னம் கட் அண்ட் ரைட்டாகவே எனக்கு ஹிந்தி தெரியாது போடான்னு சொன்னது ஒரு பெரிய விஷயம். இதெல்லாம் தாண்டி ஜூன் 1ஆம் தேதி துபாயில் மிக பிரம்மாண்டமான தக் லைஃபுடைய அந்த ப்ரொமோஷன் நடக்கப் போகிறது. அது என்னன்னு தெரியல. அதெல்லாம் தாண்டி இந்த படத்தினுடைய கண்டென்ட் எப்படி இருக்கும், இந்த படம் என்ன சொல்ல வரப்போகிறது என்பதை அந்த ஜூன் 5ஆம் தேதி தெரிய வரும் நம்ம. ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. அந்த ப்ரொமோஷனுக்கு ரகுமானும் போயிருந்தார். ரகுமான் ஏஆர் ரகுமான் ஒரு இன்டர்வியூவில் இது பண்ணுறாங்க, கேட்குறாங்க, இந்த திவ்யதர்ஷினி சார் பெரிய பாய் அப்படின்றாங்களே அப்படின்பொழுது சிரிச்சுக்கிட்டு, பெரிய பாயா, அது என்ன பெரிய பாய், அப்போ கட் அப்படின்போது அடுத்த வார்த்தை சொல்கிறார், நான் என்ன கசாப் கடைக்காரனா அப்படின்றார். அப்போ எல்லாரும் இறங்கி, அப்போ பாய்னா கசாப் கடை தான் வச்சுருக்கணுமா, பெரிய பாய்னா என்ன இதுவா அப்படின்னு ரகுமானை போட்டு இது பண்ணும்போது அவர் அந்த அர்த்தத்தில் சொல்லவே இல்லை வந்து. ஏன்னா இஸ்லாத் மீது ஒரு பெரிய நம்பிக்கை உள்ளவர். இன்றைக்கும் அவர் வந்து அந்த சாமியார் மடத்தில் அந்த வீட்டிலேருந்து கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு போகும்போது இடையில் 2-3 வழிபாட்டு தலங்கள், அந்த தர்கா மசூதி மணி இடங்களில் அவர் நமேஸ் பண்ணிவிட்டு அந்த வேண்டுதலை நிறைவேற்றி போகக்கூடிய ஒருத்தர் தான் வந்து. அந்த அளவுக்கு ஒரு இஸ்லாம் மீது ஒரு மதப்பற்றுள்ளவர். அவர் அப்படி சொல்ல வேண்டிய அவசியமும் ஒன்றும் கிடையாது, அது ஜாலியாக சொல்லக்கூடிய. எனக்கு என்னென்னா பழைய ஏஆர் ரகுமான் அப்படியே டோட்டலாக மாறியிருக்கார். கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக அவர் ஒரு ஜாலியான ஒரு மனுஷனாக மாறியிருக்கார் வந்து. நீங்கள் பழையதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் நிற்கிறதுக்கு அப்படி கூச்சப்படுவார் வந்து. சிவாஜி படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு வந்து ஒரு பாட்டு பாடுவார் வந்து. ரஜினி மேலே ஒரு ஸ்டெப் வைக்க சொல்லுவாங்க, சும்மா ஒரே ஒரு காலை மட்டும் அசைக்கிட்டு அப்படி போய் கூச்சமாக நின்றுடுவார் வந்து. ஒரு மேடையில் கூட பெரிய அளவுலாம் கூட பேச மாட்டார். டெண்டுல்கர் மாதிரியான ஒரு விஷயமா அவர் பார்க்கலாம் நம்ம வந்து. ஒரு ஜீனியஸ், சின்ன வயசுல ஜீனியஸாக இருக்கவங்களுடைய ஒரு இதுதான். ஆனால் இந்த 2 வருஷத்தில் அவருக்கு ஒரு பெரிய மாற்றம். குறிப்பாக வந்து அப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆங்கிலம் கலந்து பேசுவார். இப்போ தமிழில் அதிகமாக பேசுகிற ஒரு விஷயம் ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் மாமன்னன் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பார்த்தீங்கன்னா வடிவேல் வந்து ஒரு சலாம் அலைக்கும் பாய் அப்படின்னு வந்து சிரிச்சுக்கிட்டே வணக்கம் சொல்லுவார் வந்து. அதுதான் ரகுமானுடைய மாற்றம். அப்படி ஒரு ஜாலியான ஒரு விஷயத்தை தான் வந்து நான் என்னென்ன கசாப்பு கடைக்காரனா அப்படின்னு சொல்லியிருந்தது இதுதான். நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது எங்கள் அப்பாலாம் வந்து கறி கடைக்கு அனுப்புவார் வந்து, பாய்கிட்ட சொல்லு வாத்தியார் வீட்டுக்கு அப்படின்னு நல்லி எலும்பு ஒன்று எக்ஸ்ட்ரா போடுவார் அப்படின்னாரு. நான் கவிஞர் மு மேத்தா அவரை வந்து ஒரு கல்லூரி ஆண்டு விழாவுக்கான ஒரு வாழ்த்து கடிதம் வாங்கியிருந்தப்போ போய் உட்காந்து பெசன்ட் நகரில் ஒரு வீட்டில், நான் சொல்கிறது ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி, 35-40 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டோன்னே எல்லாரும் வந்துட்டீங்க வாங்க, மாணவர்கள்லாம் வந்திருக்காங்கன்னொடனே அவர் அசிஸ்டண்ட்டு கூப்பிட்டாரு. கூப்பிட்டு முனையில் இருக்கிற பாய் கடையில் முட்டை கடையில் போய் கவிஞர் வீட்டுக்குன்னு சொல்லி பெரிய பெரிய முட்டையாக கொடுப்பான் அப்படின்னு அவரே ஆம்லேட் போட்டு கொடுத்தாரு. இது ரைட் தான். அவரும் இஸ்லாமை சேர்ந்தவர் தான், மு மேத்தாவும். அது என்ன சொல்கிறேன்னா அந்த அர்த்தத்தில் தான் வந்து ரகுமான் சொல்லியிருந்தார். இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்து கசாப் கடைக்காரனா உங்களுக்கு என்ன இதுவாகி போச்சு அப்படின்ட்டு ஒரு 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 இசைப்புயல், ஒரு இந்தியாவை தாண்டி உலகத்திற்கு ஒரு பெருமை சேர்த்தவர். ஒரு 2 ஆஸ்கார் அப்படி கையில் பிடிச்சி எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு அந்த தமிழில் பேசின ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அந்த அமெரிக்க மண்ணில் அதுக்கே ஒரு பெரிய தில்லு வேணும். நான் என்றைக்கும் மாறாதவன் சொல்ல, அதனால் அவரை போட்டு ட்ரோல் பண்ணுறது, அவரை போட்டு விமர்சனம் பண்ணுறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.